இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ipl போட்டியுடைய ஃபைனல் ஆட்டம் நடந்து முடிஞ்சிருக்குது. பரபரப்பான கடைசி ஓவர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் ஜெயிப்பாங்களா அல்லது குஜராத் டைட்டன்ஸ் ஜெயிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு த்ரில் இருந்துகிட்டே இருந்துச்சு. கடைசி பந்துல பவுண்டரி அடிச்சு ஜடேஜா அடிச்சாரு. அதன் காரணமா சென்னை சூப்பர் கிங்ஸ் ஐந்தாவது முறையா கோப்பையை கைப்பற்றிருக்காங்க. மகேந்திர சிங் தோனி அழுது தீர்த்திருக்காரு. அப்படியே கண் கலங்க ஜடேஜாவை கட்டி தழுவி ஜெயிச்சிட்டமாரா அப்படிங்கிற மாதிரி கொண்டாடி இருக்காரு. மேட்ச் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இறுதி போட்டியில நேற்று மழை வந்துருச்சு. அதன் காரணமா அடுத்த நாள் மேட்ச் நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதே போலவே மேட்சும் தொடங்குச்சு. இருபது ஓவர்கள்ல குஜராத் அணி இருநூத்தி பதினாலு ரன்களை அடிச்சு தள்ளிட்டாங்க. பிறகு செகண்ட் ஹாஃப்லையும் மழை வந்ததன் காரணமா டக்வர்த் லீவிஸ் முறை கடைபிடிக்கப்பட்டுச்சு. இதன் காரணமா பதினஞ்சு ஓவர்ல நூத்தி எழுபத்தி ஒரு ரன் அடிச்சா சென்னை சூப்பர் கிங்ஸ் கோப்பை எடுத்துட்டு போலாம்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா நூத்தி எழுபத்தி ஒரு ரன் அடிக்க முடியுமா, அதுவும் குஜராத் டைட்டன்ஸ்ல செம்ம பவுலர்ஸ் இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கதான் செஞ்சுச்சு. இருப்பினும் ருத்ராஜ் அண்ட் கான்வே சிறப்பா அடி கொடுத்தாங்க. அதற்கு பிறகு லைட்டா மேட்ச் குஜராத் சைடு போச்சு. கடைசி ஓவர்ல பதிமூணு ரன்கள் வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்தாங்க. கடைசி ஓவரை மோஹித் சர்மா வீசினாரு. முதல் பால் டாட் பால் ஆயிருச்சு, தூபே ஆடினாரு. அதற்கு பிறகு தூபே ஒரு ரன் எடுக்க ரவீந்திர ஜடேஜா ஒரு ரன் எடுத்தாரு. பிறகு தூபே ஒரு ரன் எடுத்தாரு. அதனால கடைசி இரண்டு பந்துகள்ல பத்து ரன் வேணும் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டுச்சு. ஒட்டுமொத்த மைதானமும் உறைஞ்சு போய் காணப்பட்டாங்க. பல ரசிகர்கள் அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. இருப்பினும் ஜடேஜா இருக்க பயமேன் அப்படிங்கிற மாதிரி ரவீந்திர ஜடேஜா ஒரு சிக்ஸ் அப்புறம் கடைசி பந்துல ஒரு பவுண்டரி அப்படின்னு அடிச்சு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு கோப்பையை வென்று கொடுத்திருக்காரு. ஐந்தாவது முறையா சென்னை அணி கோப்பையை கைப்பற்றிருக்காங்க. அந்த கடைசி நிமிடத்துல மகேந்திர சிங் தோனி அப்படியே தலை குனிந்து பிரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஜெயிச்சு முடிச்சோன்னா அப்படியே ஜடேஜா நீ கலக்கிட்டடா, என் சிசிய புலடா அப்படிங்கிற மாதிரி தழுவி இருக்காரு. இதன் காரணமா சென்னை ரசிகர்கள் ரொம்பவே ஜாலியா இருக்கிறாங்க. கடைசி ஓவர்ல அந்த சிக்ஸ் போர் அடிச்சு ஜெயிக்க வச்சார்ல ஜடேஜா, அவர் தாங்க ரியல் ஹீரோ. என்ன மனுஷன் இது, அப்படியே அந்த ஃபயரை உள்ள வச்சுக்கோங்க ஜடேஜா அப்படிங்கிற மாதிரி சென்னை ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. We want Dhoni, we want Dhoni அப்படின்னு ஜடேஜாவை அவுட் ஆக சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு ஜடேஜா அடிச்சு கொடுங்க ஜடேஜா அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்திருக்காரு ஜடேஜா. ஜடேஜாவோட இன்னிங்ஸை நீங்க பாத்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் பிளேயர்ஸுக்கு அப்புறம் என்னப்பா விசில் போடு.